பலித்தது பத்தினி வாக்கு. துரியோதனன் பாண்டவர்களுடன் போருக்கு கிளம்பிய போது தனது தாய் காந்தாரியிடம் ஆசி பெற்றான். காந்தாரியை போன்ற உயர்ந்த பத்தினி பெண்கள் நம் நாட்டில் பலருண்டு. அவர்களில் மிகவும் உயர்வானவள் காந்தாரி என்று சொல்லலாம். தனது கணவருக்கு கண் தெரியவில்லை என்பதற்காக தனது கண்களையே கட்டிக்கொண்டவள் அவள். கணவன் படும் கஷ்டத்தை தானும் அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்த பத்தினி தெய்வம் அவள். துரியோதனனிடம் காந்தாரி, தர்மம் எங்கே உள்ளதோ அங்கே வெற்றி கிடைக்கும் என வாழ்த்தினாள். அந்த போரில் துரியோதனன் உள்ளிட்ட காந்தாரியின் அனைத்து பிள்ளைகளும் கொல்லப்பட்டனர். இதனால் துக்கத்திலிருந்த அவள் சாபமிட்டு தங்களுக்கு ஏதும் நேருமோ என பாண்டவர் தலைவரான தருமர் கலக்கத்தில் இருந்தார். அப்போது காந்தாரியை சந்தித்தார் கிருஷ்ணர். தன் பிள்ளைகள் அனைவரையும் பாண்டவர்கள் கொன்றது குறித்து கிருஷ்ணனிடம் புகார் கூறினாள். தாயே, தர்மம் வெல்ல வேண்டும் என்ற உன் வாக்கால்தான் உன் பிள்ளைகள் கொல்லப்பட்டனர். உன் பார்வையில்லாத கணவனுக்காக கண்ணை கட்டி வாழ்ந்த உத்தம பத்தினி நீ. உனது வாக்கு பலித்தே தீரும். அதுதான் நடந்தது என்றார் கிருஷ்ணர்.